எனக்கே ஆசீர்வாதம் இல்லை, எனக்கே சுகம் இல்லை, என் வாழ்க்கையிலே கடன் பாரத்தோடு நான் காணப்படுகிறேன், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், அநேக இருதயத்தை உடைக்கும்படியானதான சோர்வுகள், சோதனைகள், பிரச்சனையின் வழியாக நான் கடந்து போகிறேனே, நான் என்ன செய்வது என்று சொல்லி ஒருவேளை உங்க வாழ்க்கை அவ்வளவுதான் என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இனிமேல் ஒரு உயர்வு இருக்குமா? இனிமேல் ஒரு ஆசீர்வாதம் இருக்குமா? நான் விரும்புகிறபடி என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் காணப்படுகிறீர்களா? ஒரு பக்தன், ஒரு மனிதனை தேவனாய கர்த்தர் எப்படி உயர்த்தினார் என்பதற்கு வேதாகமத்தில் ஒரு சம்பவம் உண்டு. அவர் தனிமையாய் இருந்தார். எந்த படிப்போ அல்லது சொத்து பத்தோ அல்லது சொந்தங்களோ பந்தங்களோ உறவினர்களோ நண்பர்களோ அந்த மனிதனை உயர்த்தவில்லை. அவர் தனியாக இருக்கும்போது ஆண்டவர் அந்த எல்லா ஊரை விட்டு, குடும்பங்களை விட்டு அவர் தனியா ஒன்றும் எல்லாவற்றையும் இழந்து தனியாக அழைத்து ஆண்டவர் அவரை உயர்ந்த ஜாதியாக, பெரிய ஆசீர்வாதமாக, இந்த உலகம் தாங்க முடியாத ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாக அவரை மாற்றினார் என்று சொல்லி ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது. அந்த கடைசி பகுதி, ரெண்டாம் வசனம் கடைசி பகுதி, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஆம் பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டங்கள் வழியாக நீங்கள் கடந்து போகலாம். ஆகவே இந்த ஆபிரகாமை ஆசீர்வித்த அதே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அதே ஆண்டவராக இருக்கிறார். அவரை நம்பும் போது, அவரை விசுவாசிக்கும் போது ஒன்றுமில்லாத இடத்திலிருந்து தான் இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் தொடங்குகிறவராக இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாமல் அவர் மேல் இன்னும் நம்பிக்கை, விசுவாசத்தை தொடர்ந்து வைத்து அவரை பற்றி கொள்வோம், அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாகவே உங்க வாழ்க்கையில ஆனந்த களிப்புள்ள நாட்களாய், மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நன்மை நிறைந்த நாட்களாய், ஆசீர்வாதம் கிருபை உங்களை தொடர்கிற நாட்களாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றுவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நீ ஆசீர்வாதமா இருப்பா என்ற வார்த்தையின்படி எங்களுக்கு எந்த உதவி, எந்த மனிதர்கள், எந்த ஆண்டவரே அப்பா சொந்தங்கள் செய்யாவிட்டாலும் நீர் நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை நீர் ஆசீர்வதிக்க, போஷிக்க, செழிப்பாக்க நீர் ஒருவர் உண்டு என்பதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் அப்படியாய் செய்வீராக, மகிமைப்படுவீராக. துதி கனம் எல்லாமக்கே உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.